வணக்கம் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் மன்னார் மீன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்னத்தை காட்டுறேன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இதுக்கு பேரான் சேனை மீன் என்று சொல்லுவாங்க. ஒரு ஒரு வித்தியாசமான மீனாக இருக்குது. அந்த உடம்புல செதுகள் இல்லாமல் ஒரு வழுக்கிற தன்மையோடு இருக்குது இந்த மீன். உயிரோட இருக்குது பாருங்கள், இந்த பாருங்கள், உயிரோட இருக்குது. ஒரு ஒரு பாய் என்னன்னு சொல்கிற ஒரு பாம்பு மாதிரி செயற்பாடு கொண்டதாக இருக்குது இந்த மீன். உயிரோட இருக்குது இந்த மீன். இந்த பாருங்கள், கடிச்சிரு கொண்டு வர பயமாக இருக்குது. இந்த பாருங்கள், ஆண்டு இந்த பாருங்கள், உயிரோட இருக்குது இந்த மீன். இந்த மீனை சமைச்சு சாப்பிட்டா நாடி வருத்தமெல்லாம் இல்லாமல் போமா கூட. இந்த பாருங்கள் மக்களே, இந்த மீனில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. இந்த மீன் அந்த உடம்புல செதில் இல்லாமல் ஒரு வழுக்குற அந்த பாம்பு போன்ற ஒரு செயற்பாடு இந்த மீனுக்கு. இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், மீனை பிடிக்கவே இல்லை, பிடிச்சா வழுக்கும் இந்த மீன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த மீன். இது எங்களுக்கு இன்றைக்கு இறால் கூட்டில் வந்த இந்த மீன் பாருங்கள். இது கொஞ்சம் பிடிக்கிற கஷ்டம் தான். இது அந்த கையில் பிடிக்க இல்லாத வள்ளத்துக்கெல்லாம் போட்டால் டக்குன்னு விழுந்துரும் கீழே. வித்தியாசமான மீனாக இருக்குது. இந்த பாருங்கள், அதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். உங்களுக்கு உயிரோட இருக்குது இந்த மீன். இந்த பாருங்கள், ஆண்டுது கடிக்கும் போலாம் கிடக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாம்போட செயற்பாடு, தலை மட்டும்தான் நீன்ற இது, மற்றதெல்லாம் பாம்போட இது மாதிரியே இருக்குது. மீனுக்கு பெருசாக முள்ளும் இல்லை இருக்குது, ஒரு நரம்பு முள் மட்டும்தான் இருக்குது நடுவில். இந்த மீனை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், உயிரோட இருக்குது இந்த மீன். இந்த பாருங்கள், கடிக்கட்டான்னு நிற்கிது. என்ன தொட்டால் நான் உன்னை கடிப்பண்ண மாதிரி இருக்குது இந்த மீன். இந்த பாருங்கள், மீனை தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், ஆண்டு இருந்தால் பாருங்கள். ஓகே மக்களை, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த மீனை பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதை விட இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் நான் போடுறேன். பாய்.